தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
நீங்கள் நினைக்கக்கூடிய வெற்றியை உங்கள் வசமாக்கக்கூடியதுமான அந்த போர்க்களி என்று சொல்லக்கூடிய போர்க்காளியை பற்றி கேட்டிருக்கிறீர்களா? விஷ்ணுவின் ஆறாவது அவதாரம் சுக்கிரனின் தன்மையை கொண்ட சுக்கிராச்சாரியாரின் அம்சமாக விளங்கக்கூடியவர் பரசுராமர். எங்கு சென்று தவம் புரிந்தால் துன்பங்கள் தீரும், எங்கு சென்று தவம் புரிந்தால் ஏற்றங்கள் சேரும், சொல்லம்மா தாயே பராசக்தி என்று கதறுகிறார். அப்பொழுது சொன்னாள் அன்னை ரேணுகா, யாரெல்லாம் அம்மா மிருதங்க சைலேஸ்வரி என்று மனதார அழைக்கிறார்களோ, அம்மா பராசக்தி என்று கூப்பிடுகிறார்களோ, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர அந்த வனதுர்க்கை காத்திருக்கின்றாள், எதிர்பார்த்திருக்கின்றாள். நீ எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நம்பிக்கை நட்சத்திரமாக ஜொலிக்க வேண்டும், ஒலிக்க வேண்டும் உன் புகழ் என்று நீ நினைத்துவிட்டால் அம்மா மிருதங்க சைலேஸ்வரி, அம்மா மிருதங்க சைலேஸ்வரி என்று நினைத்துவிட்டு அந்த தாயின் பதத்தை சரணடைந்து விடு. அம்மா மிருதங்க சைலேஸ்வரி, என்னை காப்பாற்றிவிடு, என்னை கரையேற்றிவிடு, என்னால் இந்த துன்பத்தை தாங்க இயலவில்லை என்று ஒரு முறை கண்ணீர் விட்டு பாருங்கள். உங்கள் கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறிவிடும். இது சத்தியமான உண்மை. பலரது வாழ்க்கையிலும் பெரும் முன்னேற்றத்தை தந்த ஒரு பரிகாரமாகவே இதை சொல்லுவேன். வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே நமது Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை தொலைத்து விடுகிறோம். தொலைத்த பொருள் மீண்டும் கிடைக்குமா? வாழ்க்கையிலே வளம் வருமா, நலம் தருமா என்றெல்லாம் ஏதேதோ கவலையுடன் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனையோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தாலும் எங்கள் வாழ்க்கையிலே ஏமாற்றம் மட்டுமே மிகுந்திருக்கிறதே, அப்பனே ஐயனே ஏதோ ஒரு வழி பிறக்காதா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆம், இழந்த பொருட்களை மட்டுமல்ல, நிம்மதியை தரக்கூடியதும் நீங்கள் நினைக்கக்கூடிய வெற்றியை உங்கள் வசமாக்கக்கூடியதுமான அந்த போர்க்களி என்று சொல்லக்கூடிய போர்க்காளியை பற்றி கேட்டிருக்கிறீர்களா? சற்று பின்னோக்கி பாருங்கள். ஆம், மற்றொரு யுகத்திலே பரசுராமன் என்று சொல்லக்கூடிய விஷ்ணுவின் ஆறாவது அவதாரம் சுக்கிரனின் தன்மையை கொண்ட சுக்கிராச்சாரியாரின் அம்சமாக விளங்கக்கூடியவர் பரசுராமர். ஒரு முறை தன் அன்னை ரேணுகையிடம் கேட்கிறார், அம்மா, மக்கள் எத்தனையோ துன்பத்திலே வாடி வதங்குகிறார்களே, எல்லாம் ரேணுகா ஏகவீரா ஜெகன்மாதா, ரேணுகா ஏகவீரா ஜெகன்மாதா என்று கூக்குரலிடுகிறார்களே, அம்மா ரேணுகா பரமேஸ்வரி மாரியம்மா, உலகத்திலே பக்தர்களின் துயர் தீர்வதற்கு ஏற்றதொரு இடத்தை எனக்கு சொல்லம்மா. எங்கு சென்று தவம் புரிந்தால் துன்பங்கள் தீரும், எங்கு சென்று தவம் புரிந்தால் ஏற்றங்கள் சேரும், சொல்லம்மா தாயே பராசக்தி என்று கதறுகிறார். அப்பொழுது சொன்னாள் அன்னை ரேணுகா, சற்று பொறுமகனே, இன்னும் சில காலத்திலே நீ ஒரு தேசத்தை ஸ்தாபிப்பாய், அங்கே நீ எனது மற்றொரு திருமேனியை காண்பாய் என்றார். அந்த காலகட்டத்திலே கேரள தேசம் என்பது கடலில் அழுந்தி இருந்தது. அன்னை ரேணுகா தன் உடலை விட்டு ஜோதியில் மீண்டும் பரபிரம்ம ஸ்வரூபமாக மாறிவிட்டார். அந்த நிலையிலே கடல்ராஜன் என்று சொல்லக்கூடிய சமுத்திர அரசனிடம் வேண்டி, ஐயா மக்களுக்காக ஒரு இடம் வேண்டும் என்று வேண்டி வணங்க அங்கே கேரள தேசம் உருவாகிறது. அந்த கேரள தேசத்திலே அங்கே பராசக்தி பார்ப்புகழும் பரசுராம கஷேத்திரமாக அது திகழ்கிறது. அந்த இடத்தினிலே அன்னை ரேணுகா பரமேஸ்வரியின் வழிகாட்டுதலின் பேரில் 108 ஆலயங்களை உருவாக்குகிறார் பரசுராமர். அதிலே என்றென்றும் நன்மை தரக்கூடிய வகையிலே அங்கே அமைந்த ஒரு கஷேத்திரம்தான் கண்ணூர் என்று சொல்லக்கூடிய முழங்குன்னு என்று சொல்லக்கூடிய அந்த வனத்தினிலே அமைந்த மிருதங்க சைலேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஆலயம். இந்த மிருதங்க சைலேஸ்வரி என்று சொல்லக்கூடிய பராசக்தியானவள் ஒரு கையிலே சங்கு, ஒரு கையிலே சக்கிரம், ஒரு கையிலே குங்குமத்தை ஏந்தி மங்களத்தை தரக்கூடிய நிலையிலே விற்றிருக்கின்றாள். அங்கே மிருதங்கம் ஒன்று தவழ்ந்து வருகிறது. ஆம், அங்கே வழிபட்டு பலரும் தேவரும் மூவரும் அனுதினமும் பல நன்மைகளை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். காலம் செல்கிறது. ஆம், கலியுகம் பிறந்து விட்டது. இந்த கலியுகத்திலே பெரும் தம்புரான்களும் அங்கே சென்று கதகளி போன்ற கலைகளிலே கற்று வல்லுவனராக மாறுகிறார்கள். மாதங்காம் மப்ஜராஜதனயாம் மிருதங்க சைல நிலையாம் பலரும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனினும் காலப்போக்கிலே மக்களின் நம்பிக்கைகளும் சற்று குறைந்து விட்டதாகவே கருத்தில் கொள்ள வேண்டியதாகிவிட்டது. எனினும் கலியுகத்திலே ஒரு 30-40 வருடங்கள் முன்னால் ஒரு குழு தீர்மானிக்கிறது, சரி காட்டுக்குள்ளே இந்த அம்மை இருக்கிறாளாமே, இவளது விக்கிரகத்தை எடுத்து களவாடி சென்று விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, திருடிட்டு போயிடலான்ட்டு. இந்த 5-6 பேரும் அந்த விக்கிரகத்தை களவாடி செல்ல முயற்சி செய்கிறார்கள். சரி, வண்டியில் ஏற்றிட்டாங்க, வாகனத்தில் ஏற்றிட்டாங்க, காரில் போயிட்டு இருக்காங்க. திடீர் என்று இந்த 5 பேர் 6 பேர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல் சுகவீனம் கண்டுபிடிக்கிறது. வண்டி தாறுமாறாக நாகம் போல செல்லத் தொடங்குகிறது. ஐயையோ, ஏதோ தவறு செய்து விட்டோமே என்று சொல்லி புத்தி தடுமாறிய நிலையிலே அந்த விக்கிரகத்தை மீண்டும் கொண்டு வந்து அவர்களே சேர்ப்பித்து விட்டு காவல்துறையில் சரணடைகிறார்கள். மக்கள் ஒரு முறை சொன்னால் திருந்துவார்களா? மீண்டும் மீண்டும் இதுபோல 3 முறை முயற்சிகள் நடக்கிறது. அத்தனை முயற்சியிலும் இதே போல சம்பவங்கள் நிகழ மக்களுக்கு ஒரு ஞானம் பிறக்கிறது. ஆம், அங்கே ஆதிபராசக்தியானவள், அந்த மகாசக்தியானவள், துர்க்கையானவள் விற்றிருக்கின்றாள். துன்பத்தை நீக்கக்கூடிய நிலையிலே அருளக்கூடிய வகையிலே விற்றிருக்கின்றாள். யாரெல்லாம் அம்மா மிருதங்க சைலேஸ்வரி என்று மனதார அழைக்கிறார்களோ, அம்மா பராசக்தி என்று கூப்பிடுகிறார்களோ, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர அந்த வனதுர்க்கை காத்திருக்கின்றாள், எதிர்பார்த்திருக்கின்றாள் என்றெல்லாம் உணரத் துவங்குகிறார்கள். அந்த குளத்திலே அனுதினமும் பராசக்தியானவள் மிருதங்க சைலேஸ்வரியாக வெளிப்படுகிறாள் என்பது சத்தியமான உண்மை. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் அடியேனை சந்திக்க ஒரு பெரும் தலைவர் வருகிறார். அவர் பதவியை இழந்து விட்டேன் என்று ஒரு வருத்தம். பதவி, பணம், புகழ் என்பதெல்லாம் இழந்துவிட்டால் நிழலும் சற்று தாழ்ந்து விட்டால் நிழலும் கூட நகைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலே மிகுந்த கண்ணீரோடு, ஐயா ஏதேனும் வழி உண்டா, இந்த துன்பம் தீர கதியே இல்லையா என்றார். உடனே சொன்னேன், டெம்பிள் ஆஃப் இம்பாசிபிலிட்டிஸ், எதெல்லாம் உங்களால் இயலாது என்று நினைக்கிறீர்களோ, எதெல்லாம் வாழ்க்கையில் நடக்காது என்று நினைக்கிறீர்களோ, எங்கெல்லாம் துவண்டு கிடக்கிறீர்களோ, எனக்கு ஒரு ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வந்து விடாதா, எனக்கு ஒரு வெடி பிறந்து விடாதா, என் துன்பம் தீர்ந்து விடாதா என்றெல்லாம் கதறுகிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் மிருதங்க சைலேஸ்வரியின் ஆலயத்துக்கு சென்று வாருங்கள், அல்லது மிருதங்க சைலேஸ்வரியின் பாடலை கேட்டு வாருங்கள் என்றேன். ஐயா என்னங்கய்யா சொல்றீங்க? ஆமாம், உங்கள் வாழ்க்கையிலே மிக பெரும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்றால் மிருதங்கம் எங்கே இருக்கும் தெரியுமா? மிருதங்கம் என்று சொல்லக்கூடியது அவிட்ட நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது, நந்திகேஸ்வரனின் கரத்திலே இருக்கக்கூடியது, அந்த சிவபெருமானின் உடுக்கையையும் குறிக்கக்கூடியது, உன் வாழ்க்கையிலே உன் இதய துடிப்பையும் சொல்லக்கூடியது. அவிட்ட நட்சத்திரத்தில் தான் செவ்வாய் உச்சமடையும். அதுபோல உன் வாழ்க்கையில் உச்சத்தை தொடுவதற்காக நீ எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நம்பிக்கை நட்சத்திரமாக ஜொலிக்க வேண்டும், ஒலிக்க வேண்டும் உன் புகழ் என்று நீ நினைத்துவிட்டால், அம்மா மிருதங்க சைலேஸ்வரி, அம்மா மிருதங்க சைலேஸ்வரி என்று நினைத்துவிட்டு அந்த தாயின் பதத்தை சரணடைந்து விடு என்றேன். சொன்னதை உடனடியாக கடைபிடித்தார். தேடிச் சென்றார், அன்னையை பார்த்தார். அன்னையை பார்த்து மனதிலே ஆஹா என்ன ஒரு ஆனந்தம், அன்னை மிருதங்க சைலேஸ்வரி என்னை காப்பாற்றுவாள், கரையேற்றுவாள், என் கண்ணீரை நீக்குவாள், அந்த நாகேஸ்வரி பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த பராசக்தியானவள் என் நாவில் குடியேறி எனக்கு நலனை தருவாள், பலத்தை தருவாள் என்றெல்லாம் நம்பத் துவங்கினார். வாழ்க்கையிலே மிக பெரும் ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வரத் துவங்கியது. காலம் செல்லத் துவங்கியது. சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் அழைக்கிறார். ஐயா வாழ்க்கையில முன்னேறிட்டேன் ஐயா. பராசக்தியை நம்பினா யார் தான் முன்னேற மாட்டாங்க. அந்த பராசக்தியை, அந்த பவானியை, அந்த சிந்தூர வண்ண பெண்ணை, அந்த பராசக்தி நீலி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய பாலாம்பிகை எங்கே விற்றிருக்கின்றாள்? போர்க்காளியாக பலரும் வழிபடக்கூடிய நிலையிலே கண்ணூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே கண் ஆயிரம் உடைய அந்த சமயபுரத்தாள் விற்றிருக்கின்றாள். வாழ்க்கையிலே எப்பெரும் துன்பமாக இருந்தாலும் சரி, நீ எந்த நிலையிலே கண்ணீர் விட்டு கதறினாலும் சரி, உங்கள் நிலை மாறப்போகிறது. வாழ்க்கையில் ஏற்றம் மாற்றம் முன்னேற்றம் வரப்போகிறது. வரவே போகிற நிலையிலே தான் இந்த சொல்லை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆம், எப்பொழுதெல்லாம் நேரம் இயலுமோ, எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையிலே உங்களுக்கு மனம் துவண்டு விடுகிறதோ, என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா, என்னை கரையேற்ற யாரும் இல்லையா, எனக்கு ஒரு கதி இல்லையா என்று கண்ணீர் விடுகிறீர்களோ, அப்போதெல்லாம் மனதார அம்மா மிருதங்க சைலேஸ்வரி என்னை காப்பாற்றி விடு, என்னை கரையேற்றி விடு, என்னால் இந்த துன்பத்தை தாங்க இயலவில்லை என்று ஒரு முறை கண்ணீர் விட்டு பாருங்கள். உங்கள் கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறிவிடும். இது சத்தியமான உண்மை. பலரது வாழ்க்கையிலும் பெரும் முன்னேற்றத்தை தந்த ஒரு பரிகாரமாகவே இதை சொல்லுவேன். ஓம் காத்யாயன்யை வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த துர்க்கை கையிலே திரிசூலத்தை ஏந்தியவள் உங்கள் துன்பத்தை தவிடுபொடியாக்கி விடுவாள். சிங்கத்தின் மீது அமர்ந்தவள் உங்களை சிம்மாசனமிட்டு உட்கார வைத்து விடுவாள். ஆம், சத்தியமான வார்த்தை. இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், சங்கடங்கள் தீரப்போகிறது. அப்போ அம்மா மிருதங்க சைலேஸ்வரியை பார்க்க போயிட்டீங்க. பக்கத்திலே பொண்ணு முத்தப்பன் அப்படின்னு ஒரு கோயில் உண்டு. முத்தப்பன் என்றால் தாத்தான்னு பொருள். இந்த பொண்ணு முத்தப்பன் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, கூகுள் பண்ணா வந்துடும். சிவனும் விஷ்ணுவுமாகிய வடிவத்திலே அங்கே பொண்ணு முத்தப்பன் என்ற வகையிலே சுவாமி அமர்ந்திருக்கிறான். ஆம், கண்ணூர் காட்டினிலே மக்களை பிரசன்னிக்கடவு பொண்ணு முத்தப்பன் சுவாமியும் கண்டு தரிசித்து வாருங்கள். ஐயா, எங்களால் சென்று தரிசிக்க முடியாது, எங்கோ வெளிநாட்டிலே இருக்கிறோம், ஏதோ ஒரு சிக்கலிலே தவித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வழி இல்லையா என்று நினைப்பவர்கள் கவலை வேண்டாம். யூடியூபில் கூட அவ்வப்போது அம்மா மிருதங்க சைலேஸ்வரியின் பாடல்களை கேட்க துவங்குங்கள். உங்கள் துன்பங்கள் தீர்ந்துவிடும். இது சத்திய வாக்கு. வாழ்க்கையில் இனி வெற்றி மேல் வெற்றிதான். சிவசிவ.